Spotlight நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திரை விமர்சனம் வந்து செல்வமணி செல்வராஜ் இயக்கத்தில் வந்திருக்கிற ஒரு ஜேம்ஸ் பாண்ட் பேட்டர்னில் வந்திருக்கிற ஒரு பீரியட் மூவி, ஒரு துப்பறியும் கதை அப்படின்னு சொல்லலாம். அந்த படம் வந்து காந்தா. இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா dulquer salmaan, rana daggubati, பாக்கியஸ்ரீ, சமுத்திரகனி, இப்படி நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு அதாவது பீரியடில் நடக்கிற மாதிரி, அதாவது முன்னாடி நம்ம தியாகராஜ பாகவதர் காலத்தில் ஆரம்பித்து அப்போ அந்த டைமில் நடக்கிற மாதிரியான ஒரு காலகட்டம். ஒரு மாடர்ன் ஸ்டுடியோஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சென்னையில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஸ்டுடியோ. அவங்க வந்து ஒரு படம் ஒன்று எடுத்து அது பாதியில் ட்ராப் ஆகிருக்கு. அந்த படத்துடைய பேர் வந்து சாந்தா. அந்த படத்தோடைய இயக்குனர் வந்து ஒரு மிகப்பெரிய இயக்குனர். அவர் யாருன்னா நம்ம சமுத்திரகனி. அந்த படத்தில் ஹீரோவாக நடிக்கிறவர் வந்து dulquer salmaan. இவங்க ரெண்டு பேருக்குள்ளே நடக்கிற அந்த ஈகோ பிரச்சனை, அதாவது நீ பெரியவனா நான் பண்ண, ஒரு மிகப்பெரிய ஹீரோக்கும் ஒரு மிகப்பெரிய இயக்குனருக்கும் இருக்கிற ஒரு படத்தில் சேரும்போது அவங்களுக்குள்ள எப்படி ஒரு ஈகோ பிரச்சனை வரும், அது எப்படி அந்த கதையெல்லாம் பாதிக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு பேட்டர்னில் வந்து பண்ணியிருக்காங்க. இது காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்கக்கூடிய கதை தான். நிறைய பேருக்கு நிறைய ஈகோ வந்துருக்குது. பாலச்சந்திரன் மேலே ப கமலுக்கு இருந்திருக்கலாம், ரஜினிக்கு இருந்திருக்கலாம், இந்த மாதிரி நிறைய இருந்திருக்கிற விஷயங்கள் எடுத்திருக்காங்க. இந்த படத்தில் வந்து அந்த ட்ராப் ஆன கதையை மாடர்ன் ஸ்டுடியோஸ் வந்து பல லாஸ்களுக்கு பல நஷ்டங்களுக்கு நடுவில் வந்து மறுபடியும் ரீஷூட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதே சமுத்திரகனி வந்து இயக்கத்துக்கு வராரு, அதே dulquer salmaan வந்து நடிக்க வராரு. இப்போ இங்கே என்ன நடக்குதுன்னா, dulquer salmaan வந்து அந்த இயக்குனரை டாமினேட் பண்ணுறார். dulquer salmaan யாருன்னா, ஒரு காலத்தில் யாருமே இல்லாத ஒரு ஆளாக இருந்து நடிப்பில் வந்து எதுவுமே இல்லாத இருக்கும்போது சமுத்திரகனியால் உருவாக்கப்படக்கூடிய செதுக்கப்படக்கூடிய ஒரு கேரக்டர் தான் dulquer salmaan. அங்கே இருந்து படிப்படியாக படிப்படியாக வளர்ந்து ஒரு மிகப்பெரிய நடிப்பு ராட்சசன் மாதிரி வந்து வளர்ந்து நிற்கிற ஒரு கேரக்டர் தான் dulquer salmaan. இப்போ என்ன பண்ணுறாரு இவர், தன்னுடைய குருவே அவர் மேலே இருக்கிற ஈகோனால அவரை ஓரங்கட்ட நினைக்கிறாரு இந்த படத்தில். இந்த படத்தோட இயக்கத்தை நானே பண்ணிக்கிறேன்னு சொல்லி ப்ரொடியூசர் கிட்ட சொல்கிறார். ஏன்னா ப்ரொடியூசருக்கு வேறு வழி இல்லை, இந்த படத்து மூலியமாக தான் தான் இழந்த அனைத்தையும் மீட்டெடுக்கணும்னு சொல்லிட்டு நினைக்க அந்த சுச்சுவேஷனில் இருக்கிறார் இந்த படத்துடைய ப்ரொடியூசர். அப்போது ஒரு ஹீரோவுடைய கா இதுக்கு வந்து அடிப்பணிய வேண்டிய சூழல். இங்கே வந்து சமுத்திரகனி டம்மியாக்கப்படுகிறார். இந்த படத்தில் ஹீரோயினாக வரவங்க வந்து பாக்கியஸ்ரீ. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சமுத்திரகனி அவங்கள உருவாக்கி அவங்க மூலியமாக துல்கரை ஜெயிக்கணும்னு நினைக்கிறாரு. துல்கர் என்ன பண்ணுறாரு, சம இவங்க ஹீரோயின் எப்படியாவது கவர்ந்து அவங்க மூலியமாக சமுத்திரகனி ஜெயிக்கணும்னு இப்படியா போகக்கூடிய கதையில் ஒரு கட்டத்தில் வந்து இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் காதல் வந்தது. ஆல்ரெடி துல்கருக்கு கல்யாணமும் ஆகிட்டு இருக்குது. இப்படியா போகுது, பல விஷயங்கள் போகுது. இதுக்கு நடுவில் வந்து அந்த ஹீரோயின் வந்து கர்ப்பமாயிடுறாங்க துல்கர் மூலிமா. இதெல்லாம் விஷயம் வெளியில் தெரியுது. படத்தோடைய கிளைமேக்ஸ் ஷூட்டிங் முடியுது. ஷூட்டிங்கில் வந்து சமுத்திரகனி வந்து துல்கரை கொல்ல முயற்சி பண்ணுறான். துல்கர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண, நான் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன், நீ ஏதாண்டா நீ என்ன கொல்ல பண்ணுறேன்னு சொல்லிட்டு இவரு முயற்சி பண்ண, இப்படியெல்லாம் பல தடங்களுக்கு நடுவில் ப இன்டர்வலுக்கு முன்னாடி படமும் முடியுது. அந்த கிளைமேக்ஸ் காட்சி முடிஞ்ச உடனே ஹீரோயின் வந்து துப்பாக்கியில் யாரோ ஒரு மர்ம நபரால் சுட்டு கொல்லப்படுறாங்க அந்த செட்டுக்குள்ளாரவே.
இப்போ இன்டர்வலுக்கு அப்புறமாட்டுக்கு கதை அப்படின்னா அப்படியே துப்பறியும் ஜேம்ஸ் பாண்ட் படமாக மாறுது. நம்ம துப்பறியும் ஜேம்ஸ் பாண்டா வந்து இவர் வராரு, rana daggubati வராரு. உள்ளே வந்து அவர் வந்து பயங்கரமான ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாரு. பயங்கரம்னா ரொம்ப பயங்கரமான இன்வெஸ்டிகேஷன். பார்த்தீங்கன்னா நீங்களே சிரிச்சிருவீங்க படத்தில். அந்த மாதிரி பயங்கரமாக பண்ணுறாரு இன்வெஸ்டிகேஷன். அப்படியே அங்கே இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரையாக சந்தேகப்பட்டு அதை பட்டு இதை பட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு இருக்கார், நான் இவனை சந்தேகப்படுறேன் அவனை சந்தேகப்படுறேன்னு. அந்த செட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே மாற்றி மாற்றி ஒருத்தர் சொல்லிக்கிறாங்க, இவனால் தான் செத்துருப்பாங்க, அவன் தான் கொண்டு இருப்பான், இவன் தான் கொண்டு இருப்பான், இவன் தான் கொண்டு இருப்பான். ஒரு கட்டத்தில் துல்கருடைய மாமனார் நிழல்கள் ரவி தான் கொண்டு இருக்கிறாருன்றாங்க. ஒரு கட்டத்தில் துல் துல்கருடைய மனைவி காயத்ரி தான் கொலை பண்ணியிருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. இப்படி பல விஷயங்கள் அவங்க டிரைவர் மேலே நம்ம இவர் நடிச்சிருக்கார் வையாபுரி, அவர் மேலே வருது பழி, அந்த கேமராமேன் பண்ணியிருப்பாருன்னு சொல்லிட்டு வருது. இப்படி பல விஷயங்களை குழம்பி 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 வருது. இதுக்கு நடுவில் ஒரு டிஜிபி, ஒரு காமெடி டிஜிபி வராரு. அவர் வந்து துல்கரை இவரை நம்ம rana daggubati போட்டு கட்டி போட்டுடுறாரு ஒரு இடத்துல. நான் ஹீரோவை தான் காப்பாற்றுவேன்றார். இப்படியா நடந்து போகும்போது நம்மளுக்கே தெரிஞ்சுது, இவ்வளோ பெரிய விளையாட்டு வரும்போதே தெரிஞ்சுது எப்படியோ துல்கர் தான் கொண்டு இருப்பான், சமுத்திரகனி தான் பலி பலியாட ஆவான்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஏதோ ஒன்று நடந்து கடைசியில் படமும் முடிஞ்சு சமுத்திரகனி வந்து தியாகி ஆயிடுறாரு. துல்கர் வந்து வழக்கம் போல் மறுபடியும் இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நான் மிகப்பெரிய ஹீரோவாயிரேன்னு சொல்லி அப்படியே கொண்டு வந்து முடிக்கிறாங்க. ஒரு ரெண்டே முக்கால் மணி நேரம் படம் முதல் பாதி முழுக்க முழுக்க செட்டில் இவங்க ரெண்டு பேரையும் ஈகோவை காட்டணும். அந்த படம் ஃபுல்லாக ஷூட்டிங் நடக்கும். இதுலேயே தான் கதை வந்து ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. ஒரே இடத்துல இருக்குது, கதை நகரல, இன்டர்வல் வரைக்கும் நகரல. இன்டர்வல் ஒரு பத்து நிமிஷம் அந்த கிளைமேக்ஸ் சீன்லாம் அவங்க சாகிற ஒரு பத்து நிமிஷம் கொஞ்சம் அப்படியே போயிருக்கு. அந்த படம் ஆரம்பித்த ஒரு அரை மணி நேரமும் இன்டர்வலுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரமும் நல்லா இருக்குது. அந்த நடுவில் இருக்கிறதெல்லாம் வந்து படம் அங்கேயே தான் தேங்கி நிற்குது, அதே மாதிரி நிற்குது. இன்டர்வலுக்கு அப்புறமாட்டுக்கு இன்வெஸ்டிகேஷன்ற பேரில் மொத்தமாக அங்கேயே உக்காந்துருச்சு, எங்கே அந்த செட்டுக்குள்ளே உக்காந்துருச்சு. அந்த விஷயங்கள் வெளியே போல ஒரு பரபரப்பு இல்லை. அவர் rana daggubati அவர். ஆனால் இந்த படத்தில் ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயங்கள் என்னன்னு சொன்னால், எல்லாருமே நடிப்பில் அப்படி பிச்சு உதறி இருக்காங்க. துல்கருடைய நடிப்பு, துல்கர் தெரியும் உங்களுக்கு, முன்னாடி முன்னாடி படங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா துல்கரோட நடிப்பு வந்து பயங்கரமாக மெருகேறி இருக்குது. இதில் அதையும் தாண்டி வந்து நிற்குது. இதில் மிகப்பெரிய ஆச்சரியம் என்னன்னா, நம்ம சமுத்திரகனி அவர் இப்படியெல்லாம் நடிப்பாரா அப்படின்னு சொல்லி நம்மளுக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா அவர் படம் எல்லா படத்திலும் புரட்சி போடலாம் தான் பேசின்னு இருப்பார். இந்த மாதிரி ஒரு தமிழில் நேரடியாக அவர் நடித்து நம்ம ஒரு படமும் பார்க்கல. இந்த படத்தில் ஒரு பிரமாதமாக நடிப்பு கொடுத்துருக்காரு. அந்த ஹீரோயின் பாக்கியஸ்ரீ அவ்வளோ அருமையான ஒரு எக்ஸ்பிரஷன். அந்த ப்ரொடியூசர் ஆகட்டும், படத்தில் வர ஒரு ஒரு கேரக்டரும் நம்ம பக்ஸே நடிச்சிருக்காரு, அவரும் அவரோட சின்ன ரோல்னாலும் அவரும் மிக சிறப்பாக பண்ணியிருக்காரு. இப்படி நடிப்பு விதத்தில் யாருமே நம்ம குறை சொல்ல முடியாது. அதே மாதிரி பின்னணி இசை படத்துக்கு ரொம்ப தரமாக இருக்குது. இதெல்லாம் இருந்தாலும் கதை ஒரே இடத்துல நகராமல் அங்கேயே நிற்கிறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் அந்த அப்படியே அந்த காந்தாவோடைய இது வந்து அப்படியே லேகாகி லேகாகி கொஞ்சம் ஸ்லோவாக மந்தமாக தான் தெரியுது நம்மளுக்கு. இந்த படத்தில் மேலே ஒரு மிக சிறப்பான ஒரு விஷயம் என்னென்னா ஒளிப்பதிவு. ஒளிப்பதிவு என்னென்னா, ஒரு செட்டுக்குள்ளார ஒரு செட்டுக்குள்ளார ஒரு விஷயத்தை காட்டும் போது அதை அவ்வளோ அழகாக காட்டணும். படம் ஃபுல்லாக ஒரு ஆஃப் லைட் மாதிரியும் ஒரு இருள் கடந்து க கலந்த மாதிரியும் அந்த முன்னுக்கு பின்ன ஒரு, அதாவது என்னென்னா ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் ஒரு கலர் டோன், ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் ஒரு கலர் டோன், அதாவது படம் ரெக்கார்ட் பண்ணுறதெல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட்லையும் லைவாக நடக்கிறதெல்லாம் கலர்லையும் இந்த மாதிரி ரெண்டு வேரியேஷனில் படம் பண்ணியிருக்கிறாரு நம்ம கேமராமேன். அதெல்லாம் ரொம்ப அருமையாக நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதான் சொன்னேன், எல்லாமே நல்லா ஒர்க் பண்ணிவிட்டு திரைக்கதையில் கொஞ்சம் லேக் விட்டுட்டு தேங்க வச்சுட்டாங்க. இதுதான் இந்த படத்துடைய ஒரு பெரிய மைனஸ். மற்றபடி ந எல்லாமே நல்லா இருக்குது. காந்தா இப்போ ரசிகர்கள் எப்படி ஏற்றுக்குவாங்கன்றதை பொறுத்து தான் இருக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.